இன்னைக்கு உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பல்லாரி வெங்காயம் கொஞ்சமாக வதக்கிக்கணும். அதிகம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதக்கணும். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி போட்டுக்கிறேன். ஒரு ஒன்றரை பச்சை மிளகா போதும். கொஞ்சமாக வதக்கிக்கலாம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இதையும் கூட கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கணும். உருளைக்கிழங்கு ஹாஃப் குக் ஆகிற வரைக்குமே நல்லா வதக்கணும். இப்போ ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு காஷ்மீரி சில்லி பவுடர், மூணு ஸ்பூனு கொரியாண்டர் பவுடர், மீன் குழம்பு மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலா பச்சை நெடி போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாம். மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வேகட்டும். மீன்வயல் நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். இதுக்கு ஹாஃப் கப் தேங்காய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்ச தேங்காவை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை நான் ஊற்றிக்கிறேன். தேங்காவோட பச்சை நடியும் போகணும், அதே மாதிரி உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு முட்டையாக இப்போ நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருந்தால் முட்டை பிரிஞ்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும்.
உப்பு போட்டுக்கிறேன்.
உப்பு போட்டுக்கலாம். முட்டை நல்லா வெந்துடுச்சு. இனிமேல் நம்ம தாளிச்சுக்கலாம். இது எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கிறேன்.
சோம்பு, பொடி பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இப்போ தாளிப்பை இதில் கொட்டிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். மல்லி இலை சேர்த்துக்கலாம். பாருங்க, உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு ரெடி.